இன்றைக்கு நடைபெற்றிருக்கக்கூடிய செய்திகளில் மிக முக்கியமாக இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய கவலைக்குரிய தகவல்களில் ஒன்றுதான், காசாவிலே இருந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இஸ்ரேலால் அழிக்கப்பட்ட யாசர் அரஃபாத் விமான நிலையம் இன்றைக்கு அதனுடைய அனைத்து தடயங்களும் அழிக்கப்பட்டு விமான நிலையம் என்றொன்று இருந்ததற்கான கடைசியாக இருந்த அடையாளங்களும் மொத்தமாக குண்டு வீசி தகர்க்கப்பட்டிருக்கிறது. இஸ்ரேல் குறிப்பாக ரஃபாவினுடைய எல்லைக்குள் இருந்த இந்த யாசர் அரஃபாத் விமான நிலையத்தை அடித்து நொறுக்கி தாக்குதல் நடத்தி அழிக்கக்கூடிய காட்சிகளை இன்றைக்கு இஸ்ரேலிய டிஃபென்ஸ் போர்சஸ் ஐடிஎஃப் வெளியிட்டிருக்கிறது. காசாவில் இருக்கக்கூடிய மக்களை மட்டுமல்ல, பாலஸ்தீன மக்களை ஒட்டுமொத்தமாக கவலைக்குள்ளாக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இது இருக்கிறது. இதிலிருந்து நாம் புரிய வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுகளுக்கு முன்பதாக காசாவிலே விமான நிலையம் இருந்தது, விமான போக்குவரத்து இருந்தது, ஒரு தனிநாட்டுக்கான பல விவகாரங்கள் அங்கே இருந்தும் அவை அத்தனையும் கட்டங்கட்டமாக இல்லாமலாக்கப்பட்டது என்பதுதான் உண்மையிலும் பேருண்மையாக இருக்கிறது.